இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் அறுபதை நாம் தியானிக்கப் போகிறோம். இச்சங்கீதம் தாவீது வெற்றி கொண்ட மோவாப், சிரியா, அம்மோன் ஆகிய பகுதிகளை பற்றி கூறுகிறது. அது மாத்திரமல்லாமல் உப்பு பள்ளத்தாக்கிலே பன்னெண்டாயிரம் ஏதோமியர்களை கொன்றதையும் இச்சங்கீதம் குறி குறிக்கிறது. குறிப்பாக இந்த பகுதி ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனங்கள், ரெண்டு சாமுவேல் பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்தொன்பது வசனங்கள், ஒன்று நாளாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூன்று வசனங்கள் இல்லை நாம் இந்த பகுதிகளை தெரிந்து கொள்ள முடியும். மேலும் தாவீது மோவாப், அம்மோன், பெலிஸ்தியா மற்றும் அமலேக்கியர் மீதான வெற்றிகளையும் இங்கே குறிக்கிறது. வெற்றிகள் உண்மையானவைகள். எப்போதும் உடனடியாக வெற்றி கிடைப்பதில்லை. தாமதித்தாலும் ஆண்டவர் வெற்றியை கொடுக்கிறவராகவே இருக்கிறார். நாம் சமீபத்திலே நம்முடைய காண்டம்பரரி பீரியடிலே அல்லது நம்முடைய இந்த கான்டெக்ஸ்டிலே நாம் பார்க்கின்ற பொழுது ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது. இஸ்ரேல், ஹமாஸ், ஆப்கானிஸ்தான் இன்னும் பல யுத்தங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் வெற்றியை உடனே நிர்ணயிக்கவில்லை. ஆனால் காலப்போக்கிலே யார் வெற்றி பெற்றார் என்பதை நிச்சயமாக நிர்ணயம் பண்ணும் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அதே போல உங்களுக்கு வெற்றி கிடைக்க தாமதமாக இருந்தாலும் ஏற்ற வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வெற்றியை தருவார் என்பதை இந்த சங்கீதத்தின் முகப்பு நமக்கு தெளிவாக எடுத்து காண்பிக்கிறது. இந்த சங்கீதம் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. முதலாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் ஒன்று முதல் மூன்று வரைக்கும் தம் மக்களை ஆண்டவர் துன்பு துன்புறுத்துகிறார் என்று கருதி கருணைக்காக ஆண்டவரிடத்திலே வேண்டுதல். தேவரீர், நீர் எங்களை கைவிட்டீர், எங்களை சிதறடித்தீர், எங்கள் மேல் கோபமாயிருந்தீர், மறுபடியும் எங்களிடம் திரும்பியருளும். பூமியை அதிர பண்ணி அதை வெடிப்பாக்கினீர், அது அசைகிறது. உம்முடைய ஜனங்களுக்கு கடினமான காரியத்தை காண்பித்தீர், தத்தளிப்பின் மதுபானத்தை எங்களுக்கு கொடுத்தீர் என்று. ஆண்டவரே இந்த சூழ்நிலைக்கு காரணமாயிருந்தார், தம் மக்களை வெறுத்து விட்டார் என்று எண்ணி புலம்புகின்ற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். முதலாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் நான்கு மற்றும் ஐந்தை நாம் தியானிக்கின்ற பொழுது ஆண்டவராகிய தேவன் ஒருவரே விடுவிக்கிறவர் என்பதை இந்த பகுதியிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சத்தியத்தை கை கொண்டு உமக்கு பயந்து நடப்பவர்களுக்கு ஒரு கொடியை கொடுத்தீர், உமக்கு பிரியமானவர்களை விடுவியும், உமது வலது கரம் எங்களுக்காக பராக்கிரமம் செய்யட்டும், என் விண்ணப்பத்தை கேளும் என்று சொல்லி இக்கட்டான சூழ்நிலையிலே, நெருக்கடியான சூழ்நிலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே விடுவிக்கிறவர் என்பதை குறித்து தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இரண்டாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் ஆறு ஏழு எட்டை நாம் தியானிக்கின்ற போது தேசங்கள் மீது ஆண்டவர் வெற்றியை கொடுக்கிறார். சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, தேவன் எனக்கு செவி கொடுத்தார், ஆகையால் களி கூறுவேன். Shechem, Succoth, Gilead, Manasseh, Ephraim, Judah, Moab, Edom, பெலிஸ்தியா ஆகியவற்றை நான் கர்த்தருடைய ஒத்தாசையினாலே மேற்கொண்டேன், வெற்றி கொண்டேன். இவ்வெற்றி எங்கள் தேவனாலே ஆயிற்று என்று பாடுகின்ற ஒரு பகுதியை நாம் இங்கே வாசிக்க முடியும். இரண்டாவது பிரிவிலே இரண்டாவதாக வசனம் ஒன்பது முதல் பனிரெண்டு வசனங்களை நாம் தியானிக்கின்ற பொழுது ஆண்டவரே உதவுவர் என்ற நம்பிக்கை தாவீதுக்குள்ளே காணப்பட்டது. ஆண்டவரே, அரணான பட்டணத்திற்குள் என்னை வழிநடத்தும், நீரே எனக்கு வழிகாட்டுபவர், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்க முடியும். முன்னாட்களில் நீர் எங்களோடு கூட புறப்படவில்லை, எங்களை தள்ளிவிட்டிருந்தீர். இப்போதோ உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்கிறேன். இக்கட்டு இடுக்கண் நெருக்கத்தில் நீரே எங்களுக்கு உதவுபவர். எங்கள் தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் என்று சொல்லுகிற ஒரு நம்பிக்கையுள்ள வார்த்தையை நாம் இங்கே பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சங்கீதம் அறுபது நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் என்னவென்றால், ஆண்டவர் நம்மை துன்பப்படுத்தினாலும் அவர் ஒருவரே அந்த துன்பத்திலிருந்து நம்மை வெளியே கொண்டு வருகிறவர், அந்த துன்பத்திலிருந்து நம்மை விடுவிக்கிறவர் என்பதை நாம் இந்த பகுதியின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நெருக்கப்படுகின்ற காலத்திலே ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு நம்மை விசாலத்திலே கொண்டு வந்து வைக்கிறார் என்பதையும் இந்த சங்கீதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை வெற்றி தாமதமானாலும் வெற்றியை கொடுப்பவர் கர்த்தராகிய இயேசு என்பதை நாம் இந்த பகுதியின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, அவர் ஒருவரே தேசங்களின் மீது ஆளுகையை உண்டு பண்ணுகிறார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற போது அவர் ஒருவனை உயர்த்துகிறார், ஒருவனை தாழ்த்தி போடுகிறார் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். எனவே வெற்றியை கொடுப்பவர் கர்த்தராகிய ஆண்டவர் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். குறிப்பாக இந்த நாளிலே பரீட்சையிலே, தேர்விலே, குரூப் ஒன் எக்ஸாமிலே நமக்கு வெற்றியை கொடுப்பவர் ஆண்டவர். நாம் பிரயாசப்படுகிறோம், ஆனால் ஞானத்தையும் அறிவையும் புத்தியும் கொடுத்து நமக்கு பெரிய வெற்றியை கொடுப்பவர் ஆண்டவர் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் ஒருவரே நமக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கை இந்த சங்கீதத்தின் மூலமாக நமக்கு தெளிவாய் காண்பிக்கப்படுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் இருக்கிறேன்? நான் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? அல்லது ஆண்டவரை நம்பி அவரையே சார்ந்து நாம் காணப்படுகிறோமா? சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய கரத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக எதையாயிலும் செய்யும் என்று சொல்லி அவரை உறுதியாய் நம்புவோம். அவர் உங்களுக்குள்ளே பலத்த காரியங்களை செய்வார். நீங்கள் அதிசயப்படுவீர்கள், நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பராக்கிரமம் செய்வார். நம்புங்கள், விசுவாசியுங்கள். ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த கிரியைகளை நடப்பிப்பாராக. ஆமீன், ஆமீன்.